Hi friends, Divine Light YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய இந்த வீடியோவில் கிறிஸ்மஸின் உண்மையான அர்த்தம் மற்றும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கிறிஸ்துமஸ் என்றால் என்ன? கிறிஸ்துமஸ் என்பது இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு பிறந்த நாளை நினைவு கூறும் ஒரு நாள். இயேசு இந்த உலகிற்கு வந்தது மனிதர்களை நேசிக்க, பாவத்திலிருந்து மீட்க, அமைதியும் நம்பிக்கையும் கொடுக்க. கிறிஸ்துமஸ் என்பது மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் நிறைந்த நாள். இயேசு பிறந்த கதை. பல ஆண்டுகளுக்கு முன்பு பெத்லஹேம் என்ற சிறிய ஊரில் மரியாள் மற்றும் யோசேப்பு தேவனின் சித்தத்தின்படி பயணம் செய்தனர். அங்கே தங்குவதற்கு இடமில்லாததால் ஒரு எளிய தொழுவத்தில் இயேசு குழந்தையாக பிறந்தார். அந்த இரவில் வானில் ஒரு ஒளிரும் நட்சத்திரம் தோன்றியது. தேவதூதர்கள் மேய்ப்பர்களிடம் இன்று இரட்சகர் பிறந்தார் என்று மகிழ்ச்சியான செய்தி சொன்னார்கள். மேய்ப்பர்கள் வந்து இயேசுவை ஆராதித்தார்கள். பின்னர் ஞானிகள் தங்கம், தூபம், வெள்ளை போளம் என்ற பரிசுகளை கொண்டு வந்தார்கள். கிறிஸ்துவின் உண்மையான பரிசு. பலர் நினைப்பது பரிசுகள், அலங்காரங்கள், கேக் மற்றும் இனிப்புகள். ஆனால் கிறிஸ்துவின் உண்மையான பரிசு இயேசு கிறிஸ்துவே. தேவன் மனிதர்களை நேசித்ததால் தன் ஒரே மகனையே இந்த உலகிற்கு அனுப்பினார். இயேசு நமக்கு அன்பு, மன்னிப்பு, அமைதி, நித்திய நம்பிக்கை கொடுத்தார். சாண்டா கிளாஸ் ஒரு குழந்தைகளுக்கான மகிழ்ச்சியான கதாபாத்திரம். அவர் நமக்கு பகிர்வு, உதவி, அன்பு என்ற நல்ல குணங்களை நினைவூட்டுகிறார். ஆனால் கிறிஸ்துமஸின் மையம் இயேசுவே. நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? இந்த கிறிஸ்துமஸ் நாளில் ஒருவரை ஒருவர் நேசிப்போம், ஏழைகளுக்கு உதவுவோம், மன்னித்து வாழ்வோம், இயேசுவின் போதனைகளை பின்பற்றுவோம். அப்போதுதான் நமது வாழ்க்கை உண்மையான கிறிஸ்துமஸாக மாறும். பிரேயர். இயேசு கிறிஸ்துவே, இந்த கிறிஸ்துமஸ் நாளில் எங்கள் வாழ்க்கையில் உமது அன்பையும் அமைதியையும் நிரப்புங்கள். எங்களை நல்ல மனிதர்களாக மாற்றுங்கள். ஆமேன்.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். God bless you all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த நல்ல செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். ஷேர் செய்யுங்கள். இன்னும் இப்படி பயனுள்ள ஆன்மீக வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். Thank you. God bless you all.